ஒரு முறை சிவபெருமானும் நந்தியும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நந்தி சிவபெருமானை பார்த்து கேட்கிறார், சுவாமி, இவ்வுலகில் உங்களுக்கு மிகவும் பிடித்த நபர் யார் என்று. அதற்கு சிவபெருமான், என்னுடன் நீ இவ்வளவு யுகங்களாக இருக்கிறாய், உனக்கு என்னை பற்றி தெரியும் அல்லவா? நீயே எனக்கு யாரை பிடிக்கும் என்று கூறு என்கிறார். நந்தி கவனமாக யோசித்து, வேறு யார், பார்வதி தேவிதானே மகாதேவா என்றார். சிவபெருமான் சிரித்துக் கொண்டே இல்லை என்கிறார். நந்தி, நன்றாக யோசித்து விட்டேன், உங்களுக்கு பாடம் புகட்டிய இளைய மகன் கார்த்திகேயன் தானே? சிவபெருமான் தவறு என்கிறார். உடனே நந்தி, தாய் தந்தையே உலகம் என்று கூறிய உங்கள் மூத்த மகன் விநாயகர் தான் உங்களுக்கு பிடிக்கும் என்றார். சிவபெருமான் இல்லை என்கிறார். சுவாமி, யாரும் இல்லை என்றால் நானா அல்லது உங்கள் கழுத்தில் இருக்கும் வாசுகியா? சிவபெருமான் இல்லை இல்லை, நீங்கள் யாரும் இல்லை என்கிறார். நந்தி, பரமேஸ்வரா, நீங்களே கூறிவிடுங்கள் என்கிறார். அதற்கு சிவபெருமான், துன்பத்திலும் இன்பத்திலும் அனுதினமும் என்னையே நினைத்து வாழும் என் பக்தர்கள் தான் என் உலகம், அவர்களே எனக்கு மிகவும் பிடிக்கும் என்றார். நீங்கள் சிவ பக்தராக இருந்தால் ஓம் நம சிவாய என்று கமெண்ட் செய்து நமது சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணுமா? அப்போ இந்த 7 ரக ஆளுங்க கிட்ட இருந்து முடிஞ்ச அளவு தள்ளியே இருங்க. அவங்க யாரெல்லாம்னு பார்க்கலாமா? 1, பொய் சொல்றவங்க. சின்ன விஷயத்துக்கு கூட பொய் சொல்றவங்கள நம்பாதீங்க. அவங்க நாளைக்கு பெரிய பொய்யும் சொல்லுவாங்க. 2, புறம் பேசுறவங்க. உங்ககிட்ட வந்து அடுத்தவங்கள பத்தி தப்பா பேசுறாங்கன்னா கண்டிப்பா மத்தவங்க கிட்ட உங்களை பத்தி தப்பா பேசுவாங்க. மூன்றாவது, வாக்கு தவறுறவங்க. சொன்ன சொல்ல காப்பாத்தாதவங்க பேச்சுக்கு மதிப்பே இல்லை. நான்காவது, அட்டென்ஷன் தேடுறவங்க. 4 பேர் அவங்கள கவனிக்கணும்னா உங்களை கூட காட்டி கொடுப்பாங்க. 5, சாரி கேட்காதவங்க. தப்பு செஞ்சும் மன்னிப்பு கேட்காதவங்களுக்கு ஈகோ தான் முக்கியம், நீங்க இல்ல. 6, ஐஸ் வைக்கிறவங்க. ஓவரா புகழ்றாங்களா? அது மரியாதை இல்ல, உங்களை ஏமாத்த போடுற வேஷம். ஏழாவது, பொறாமை பிடிச்சவங்க. வெளியே சிரிப்பாங்க, ஆனா நீங்க தோத்து போகணும்னு ரகசியமா ஆசைப்படுவாங்க.
முடிஞ்சு போன நேற்றையே நினைச்சிட்டு இருந்தா இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கைய இழந்துடுவீங்க. அத மாத்த 4 வழிகள் இதோ. 1, முடிஞ்சு போனத மாத்தி எழுத முடியாது. அத அப்படியே ஏத்துக்கிறது தான் மனசுக்கு நல்லது. 2, பழைய நினைவுகள் பாடம் கத்துக்கிறதுக்கு தான், அங்கேயே தங்கி வாழ்றதுக்கு கிடையாது. 3, கடந்த காலத்தை விடுறதுனா மறக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல, நிம்மதியா இருக்க முடிவு பண்ணதுன்னு அர்த்தம். 4, உங்க முழு கவனமும் உங்க எதிர்காலத்து தான் தேவை, முடிஞ்சு போன கடந்த காலத்துக்கு இல்ல.
யாரும் நமக்கு சொல்லிக் கொடுக்காத வாழ்க்கையின் சில கசப்பான உண்மைகள். 1, பறவைக்கு ஒரு முறை பறக்க கத்துக்கிட்டதும் அது கூட்ட பத்தி கவலைப்படாது. வளர்ச்சின்னா நமக்கு சௌகரியமா இருந்த இடத்தை விட்டு வெளியே வர்றதுதான். 2, தப்பான ஆட்கள் கிட்ட கருணை காட்டுறது பெருந்தன்மை இல்லை, அது மறைமுகமா நமக்கு நாமே செஞ்சுக்கிற தீங்கு. உங்க மன அமைதியை பாதுகாத்துக்கோங்க. 3, மத்தவங்களும் உங்களை மாதிரியே யோசிக்கணும்னு எதிர்பார்க்கிறது வேதனைக்கான ஒரு வழி. எதையும் யூகம் பண்றதை விட தெளிவா பேசிடுறது நல்லது. 4, ஒரு கோப்பை ஏற்கனவே நிறைஞ்சிருக்குன்னு நினைச்சா அதுல அறிவை ஊற்ற முடியாது. மத்தவங்க மாறணும்னு அவங்க நினைச்சாதான் மாறுவாங்க, நீங்க நினைச்சா இல்ல. 5, மன அமைதியா இருக்க உங்களுக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. மத்தவங்க உங்களை ஏத்துக்கிறது முக்கியம் இல்லை, 6. சில சமயம் ஒருத்தரை மிஸ் பண்றது வெறும் பழைய ஞாபகம் உங்களை ஏமாத்த பார்க்கிற ஒரு தந்திரம். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க.